My floor stops, sir.
என்னடா கரடி கக்கூஸ் போன மாதிரி ஒரு சவுண்ட்.
இப்படி கேபிள் dhayanithimaran கதறு கதறுன்னு கதற மாதிரி நாடாளுமன்றத்துல வச்சு செஞ்சிருக்காங்க.
அது வக்ஃபு சொத்து தான்.
இது எங்களுடைய வக்பு வாரியத்தோட சொத்து, இது எங்களுடைய சொத்து அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவனுங்கெல்லாம் பிரதமர் narendra modi அவர்கள் வச்ச ஆப்புக்க பின்னாடி பித்தம் தெளிஞ்சு, ஐயா இந்த கோயில் சொத்து எங்களுது கிடையாது, இந்த கோயில் சொத்துக்கு நாங்க உரிமை கொண்டாடல அப்படின்னு பதுங்கின சம்பவங்களும் நடந்திருக்கு.
கோவில் மீது வக்ஃப் வாரியத்துக்கு எந்த கிளைமும் கிடையாது.
கிடையாது.
இதெல்லாம் பற்றி இந்த பதிவுல விரிவா பார்த்துடலாம். அனைவருக்கும் அன்பு வணக்கம். தமிழகத்தில் இருக்கிற 40 கேண்டீன் எம்பிக்கள் நாடாளுமன்றத்தில் பண்ற அளப்பறைக்கு அளவே இல்லாம போச்சுங்க. நேற்று ஒரு விவாதத்துல பிரபல கேபிள் dhayanithimaran பேசையில அப்படியே பயங்கர வீராவேசமா தான் என்னமோ பெரிய புனிதர் மாதிரி, ஏர் india வை நீங்க தனியாருக்கு கொடுத்துட்டீங்க, டாட்டாவுக்கு கொடுத்துட்டீங்க, அப்படி பண்ணிட்டீங்க இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு மனப்பாடம் பண்ணதை அப்படியே ஒப்பிச்சுட்டு இருக்கையில திடீர்னு ஒரு பிஜேபி எம்பி எந்திரிச்சு, ஐயா ஸ்பைஸ் ஜெட்டை எதுக்காக நீங்க வித்தீங்க அப்படின்னு திடீர்னு இடையில ஒரு கிடுக்கு கேள்வி கேட்க என்ன சொல்றதுனே தெரியாம தாபு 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 அப்படின்னு திக்காபுக்கான்னு முழிச்சு இறுதியா ஒரு கேவலமான ஒரு சவுண்டையும் விட்டுருக்காப்ல.
Sir, Captain Gopinath, sir, my time, sir, my time should be extended.
एक मिनट, एक मिनट, आप क्या बोलना चाहते हैं?
मैं ये कह रहा हूं कि एयर india तो सरकार ने बेचा स्पाइस जेट तो इनकी कंपनी थी, इन्होंने कितने घाटे में बेचा, ये इनको बताना चाहिए।
जी,
Sir, let him prove, that it was owned by me.
Please continue. Please, please continue. Please, please address to this chair.
Mr. Nishikant Dubey, this is a privilege motion.
Please. No, please address to this chair.
Do not try to, you are an agent.
Maranji, please, please address to this chair.
You are an agent of Ambani and Adanis.
Please continue and conclude.
Sir, my floor is stopped, sir. Sir, sir. Sir.
சிரிக்கிறானி வெக்கமா இல்ல?
எப்படி கேவலமான ஒரு சவுண்டை விட்டுருக்காப்ல பாத்தீங்களா? தான் கஷ்டப்பட்டு மனப்பாடம் பண்ணிட்டு வந்து ஒப்பிச்சுட்டு இருக்கேல திடீர்னு தன்னுடைய குடும்பம் சார்ந்த நிறுவனத்தை பத்தி இடையில கேள்வி கேட்டுட்டாங்களே, ஐயோ நான் எங்க போய் அதுக்கு பதில தேடுவேன் அப்படிங்கிற மாதிரி தடுமாறிட்டதை சமாளிக்கிறதுக்காக அப்படின்னு நம்ம ஊர்ல இந்த பிஏ பட்டதாரிகள்லாம் குலைச்சிட்டு கிடப்பாங்கல்ல, அந்த மாதிரி குலைச்சதை கேவலம் இங்க இருக்கிற கொத்தடிமை மீடியாக்கள் எப்படிமா எழுதியிருக்காங்க. அவரு சிங்கம் மாதிரி வந்து அப்படியே சவுண்டு விட்டாரு, அப்படியே உருமுனாரு அப்படின்னு பயங்கரமான பில்டப் எல்லாம் கொடுத்துருக்காங்க. நீங்களே அதை உத்து கவனிங்க. இந்த கேபிள் தயா கத்துறது எப்படி இருக்கு அப்படிங்கிறத நீங்களே உத்து கொஞ்சம் கவனிங்க பார்ப்போம்.
என்னடா கரடி கக்கூஸ் போன மாதிரி ஒரு சவுண்ட்.
இதுல இன்னொரு விஷயத்தை நீங்க கவனிச்சீங்களான்னு தெரியல, தான் படிச்சுட்டு வந்தது மறந்து போச்சே அப்படிங்கிற ஒரு பதட்டத்துல, தன்னுடைய நிறுவனத்தை பத்தி கேட்டாங்களே அப்படிங்கிற ஒரு பதட்டத்துல பிஜேபி எம்பிக்களை நோக்கி நீங்க அதானி அம்பானியோட ஏஜென்ட் அப்படி எப்படின்னு உணர்ச்சி வசப்பட்டு கத்தி இருக்காப்ல.
You are agent. You are agent of Ambani and Adani.
ஏன் கேபிள் தயா, உங்களுக்கே இது நியாயமா இருக்கா? உங்களுக்கே இது நியாயமா இருக்கா? உங்களுடைய இளவரசர் உதயநிதி ஸ்டாலின் இங்கிருந்து தனி விமானம் மூலமாக மும்பைக்கு போய் அம்பானி வீட்டு கல்யாணத்துல சோறு தின்னுட்டு வந்திருக்காரு, சோறு தின்னுட்டு வந்திருக்காரு. இப்படிப்பட்ட கேவலமான வேலைகளை பண்ணிட்டு, இது மட்டும் கிடையாதுங்க, தமிழகத்துல அம்பானி அதானிக்கு சிவப்பு கம்பளம் விரிச்சு, அம்பானி வாங்க அதானி வாங்க அப்படின்னு சிவப்பு கம்பளத்தை விரிச்சு பிசினஸ் பண்றதுக்கு எல்லா சலுகைகளையும் வழங்கியது தமிழக அரசு ஸ்டாலின் அவர்கள். இப்படிப்பட்ட கட்சியில இருந்துட்டு அவங்களுடைய குடும்ப சொந்தக்காரரா இருந்துட்டு அம்பானி அதானியை பற்றி பேசுறதுக்கு கேபிள் தயாவுக்கு தகுதி இருக்கா? அந்த தகுதியை கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்துருக்கணும்ல அப்படின்னு இன்னைக்கு கேபிள் தயாவை கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்காங்க மக்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான செய்தி, ஒவ்வொரு ஹிந்துவும் சிந்திக்கப்பட வேண்டிய ஒரு செய்தி. நம்முடைய அண்டை நாடா இருக்கிற bangladesh ல கலவரம் நடந்துட்டு இருக்கு, எல்லாருக்குமே தெரியும். அந்த கலவரத்துல திட்டமிட்டு ஹிந்துக்களுடைய சிறுபான்மை ஹிந்துக்களுடைய உடைமைகளை தொடர்ந்து சூறையாடிட்டு வர்றாங்க மதவாத கும்பல்கள். மிகப்பெரிய அளவில் கொடுமைகள், ஒவ்வொரு ஹிந்துவும் அணு அணுவா செத்துட்டு இருக்கான். பல்வேறு ஹிந்துக்களை சித்திரவதை பண்ணி கொன்னுட்டே இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில அங்க இருக்கிற ஹிந்துக்கள் எல்லாமே ஒன்னா சேர்ந்து இன்னைக்கு பிரம்மாண்டமான போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. ஒரு சில இடத்துல சகோதரிகள் கையில கத்தி எடுத்து மதவாத கும்பல்களை ஓட விட்ட சம்பவம் கூட நடந்திருக்கு.
হয়েছে।
பாத்தீங்களா எவ்வளோ பெரிய கொடுமைகளை ஹிந்துக்கள் bangladesh ல சந்திச்சிட்டு இருக்காங்கன்னு. இப்படிதான் ஹிந்து சமுதாயம் இந்தியாவிலேயும் சிறுபான்மை சமுதாயமாக மாற மாற ஹிந்துக்களுடைய எண்ணிக்கை குறைய குறைய இதே நிலைமை இங்க கூட வரலாம். ஏன்னா இங்க இருக்கின்ற அரசியல்வாதிகள் அந்த மாதிரியான நிலைமைக்கு தான் ஆசைப்படுறாங்க. ஏன்னா அவங்களுடைய அதிகாரத்துக்காக. இப்ப கூட பாருங்க, bangladesh ல புதியதாக ஒரு அரசை வந்து இராணுவமும் அங்க இருக்கிற கட்சிகள்லாம் சேர்ந்து புதுசா ஒரு அரசை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அந்த அரசுக்கு வாழ்த்து சொல்றதுல கூட எவ்வளோ பெரிய வன்மங்களை உள்ளடக்கியிருக்காங்க பாருங்க. அவங்களுக்கு பிரதமர் narendra modi அவர்கள் வாழ்த்து சொல்லையில அவர் சொல்றாரு, உங்களுக்கு வாழ்த்துக்கள், ஆனா அங்கு இருக்கின்ற சிறுபான்மை இந்துக்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும், அவர்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்யணும் அப்படின்னு india பிரதமர் narendra modi அவர்கள் தன்னுடைய கடமையை சிறப்பா பண்ணியிருக்காரு. ஆனா அடுத்து வாழ்த்து சொன்ன பப்பு ராகுல் காந்தி இருக்கான்ல, மரியாதை தேவையில்ல, ஏன்னா அப்படிப்பட்ட காரியத்தை தான் பண்ணியிருக்கான். பப்பு ராகுல் காந்தி வாழ்த்து சொல்லல வெறும் வாழ்த்தோட விட்டுட்டாப்ல. ஏன் உன்னுடைய நாக்கில் என்னடா இருக்கு, உன்னுடைய நாக்கில் என்ன இருக்கு? அங்கு சிறுபான்மை இந்துக்கள் கஷ்டப்பட்டு துடிதுடிக்க இறந்துட்டு இருக்காங்க, அதை பத்தியெல்லாம் பேச மாட்டேன், அதை பத்தியெல்லாம் பேச மாட்டேன். ஆனா இந்தியாவில் எங்கேயாவது ஒரு மூலையில சின்ன பிரச்சனை ஏதாவது சிறுபான்மையருக்கு ஏற்பட்டுச்சுன்னா ஓஹோ ஓஹோ அப்படின்னு வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கிற இந்த பப்பு ராகுல் காந்திக்கு bangladesh ல இருக்கிற இந்துக்கள் மீதும் பற்று கிடையாது, இந்தியாவில் இருக்கிற இந்துக்கள் மீதும் பற்று கிடையாது அப்படிங்கிறது நிதர்சனமான ஒரு உண்மையா இருக்கு. இப்படி பப்பு ராகுல் காந்தியோட மனநிலைமை இந்துக்களுக்கு எதிராக இருக்க, இங்க இருக்கிற திமுகவை சொல்லவா வேண்டும்? திமுகவோட அமைச்சர் மனோ தங்கராஜ் ஒரு பேட்டி கொடுத்திருக்காப்ல. என்னன்னு பாத்தீங்கன்னா, வங்கதேசத்தில் வாழும் சிறுபான்மை இந்துக்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று கூறும் பிரதமர் narendra modi இந்தியாவில் உள்ள சிறுபான்மை மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்ததில்லை அப்படின்னு இந்த மனோ தங்கராஜ் அவர்கள் கேவலமான ஒரு பேட்டியை கொடுத்திருக்காப்ல. நீங்களே சொல்லுங்க, இப்ப நம்முடைய அண்டை நாடுகளான பாகிஸ்தானா இருக்கட்டும், bangladesh ஆ இருக்கட்டும், இங்க இருக்கின்ற சிறுபான்மை இந்துக்கள் எவ்வளவு கொடுமைகளை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ஆனா இந்தியாவில் இருக்கிற இஸ்லாமியர்களும் சரி, கிறிஸ்தவர்களும் சரி, இல்ல மற்ற மதத்தினரும் சரி, ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருக்காங்க, ரொம்ப அமைதியா அவங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பல்வேறு உரிமைகளும் இங்க கொடுக்கப்படுது. ஆனா அண்டை நாடுகள்ல இந்துக்களுக்குன்னு உரிமைகள் எதுவுமே கிடையாது. ஒவ்வொரு நாட்டிலையும் ஹிந்து சமுதாயத்தை நசுக்கிட்டு வர்றாங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனம் அங்கு இருக்கின்ற பெரும்பான்மை சமூகம். இந்த திமுகவோட கேவலமான புத்தியை பாருங்க.
Bangladesh ல இருக்கிற ஹிந்துக்களுக்கு ஆதரவு கொடுக்கறத கூட இவங்களால ஏத்துக்க முடியல. அப்ப எந்த மாதிரி ஹிந்துக்களுக்கு எதிரான ஒரு மனநிலைமையில இருக்காங்க பாருங்க. குறிப்பா மனோ தங்கராஜை பத்தி எங்களுக்கு நல்லா தெரியும். அவர் வந்து டோட்டலா ஹிந்துக்களுக்கு எதிரான ஒரு மனநிலையை வன்மமா செயல்படுத்துற ஒரு ஆளா தான் இருந்துட்டு வந்திருக்காரு. இப்ப இந்தியாவில் இருக்கிற ஹிந்துக்களோட முதல் கடமை என்னன்னா, உலகில எங்க ஹிந்துக்களுக்கு பிரச்சனை நடந்தாலும் இந்தியாவில் உள்ள ஹிந்துக்கள் தான் குரல் கொடுக்கணும், இந்திய அரசாங்கம் தான் குரல் கொடுக்கணும். ஏன்னா உலகத்தில் இருக்கிற எல்லா இந்துக்களுக்கும் தாய்நாடு india தான். அடுத்து பாத்தீங்கன்னா வக்பு வாரிய திருத்த சட்டத்தை கொண்டு வந்தாங்கல்ல, அதுல முதல் விஷயம் தமிழகத்துல தான் நடந்திருக்குன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு மிக முக்கியமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதாவது தமிழக வக்பு வாரிய தலைவர் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பேட்டி கொடுக்கல, திருச்செந்துறையில இருக்கிற அந்த 1500 ஆண்டுகள் ஆனா அந்த கோயில் நிலம்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் எங்களுக்கு தான் சொந்தம், வக்பு வாரியத்துக்கு தான் சொந்தம் அப்படி இப்படின்னு வாய்ஞ்சவடலா பேசிக்கிட்டு இருந்தாப்ல.
1500 ஆண்டுகளை தாண்டிய பழமையான கோயில் என்கிற காரணத்தை முன்னிறுத்தி அதனாலே அந்த இடம் எப்படி வக்ஃபுக்கு சொந்தமானது என்று சொல்ல முடியும் என்று கேட்கிறார்கள். அது தவறான ஒன்று. அது வக்ஃபு சொத்து தான். வக்ஃபு நிலத்தில் கோயில்கள் இருக்கக்கூடாது என்று யார் சொன்னது? வக்ஃபு நிலத்தில் நிச்சயமாக அந்த கோயில் இருப்பதும் உண்மை. வக்ஃபு செய்யப்பட்ட அந்த இடத்தில் கோயில் கோயிலாகவே தொடரலாம். கோயிலை சுற்றியுள்ள எல்லா இடமும் குறிப்பிடப்பட்ட சர்வே நம்பரில் உள்ள எல்லா நிலப்பகுதியும் வக்ஃபுக்கு சொந்தமானது.
அந்த கோயிலும் அந்த நிலம்லாம் எங்களுது அப்படின்னு சொல்லிட்டு வந்தவங்க பிரதமர் narendra modi அவர்கள் ஆப்படிச்சதுக்கு அப்புறம் பித்தம் தெளிஞ்சு, ஐயோ அந்த நிலமெல்லாம் எங்களுதுன்னு நாங்க சொல்லவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி மாறின சம்பவம் கூட நடந்திருக்கு.
ஒரு குறிப்பிட்ட கிராமத்தை சொல்லி அந்த கிராமம் முழுவதும் வக்ஃபுக்கு உரியது என்று யாரும் சொல்லவில்லை. அது மிக தப்பான பிரச்சாரமாக, அவதூறு பிரச்சாரமாக சென்று கொண்டிருக்கிறது.
கோவில் மீது வக்ஃப் வாரியத்துக்கு எந்த கிளைமும் கிடையாது.
கிடையாது, யாரும் கோயிலை பத்தி பேசவே இல்லையே.
அதுவும் பாருங்க, இதுவரைக்கும் திருச்செந்துறை அந்த கிராமம் இருக்குல்ல, அந்த கோயில் அந்த கிராமத்தோட நிலங்கள் எல்லாமே வக்பு வாரியத்துக்கு சொந்தம் கொண்டாடிட்டு இருந்தப்ப அங்க இருக்கிற கலெக்டரும் சரி, இந்த திமுக அரசோட நிர்வாகமும் சரி, நீங்க போய் வக்பு போர்டோட பேசி தீர்த்துக்கோங்க, எங்கள்கிட்ட வராதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க பிரதமர் narendra modi அவர்கள் இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்ததுக்கு பிறகு கிரண் ரிஜிஜு அங்க பார்லிமெண்ட்ல இந்த விஷயத்தை பத்தி எடுத்து பேசணும்னு இந்த பாருங்க, கலெக்டர் வந்து வாண்டடா வந்து ஒரு பேட்டியை கொடுத்திருக்காப்ல. என்ன சொல்லியிருக்காருன்னா, திருச்செந்துறை கிராமத்தில் நிலங்கள் வாங்கவும் விற்கவும் தடையில்லை, 389 ஏக்கர் நிலத்தை பத்திரப்பதிவு செய்வதற்கு எந்த தடையுமே இல்லை அப்படிங்கிற ஒரு பேட்டியையும் கொடுத்திருக்காரு. உண்மையிலேயே ஆப்னா இந்த மாதிரி தான் இருக்கணும். இனியும் பிரதமர் narendra modi அவர்களுடைய ஆட்சியில பல்வேறு சீர்திருத்தங்கள் தொடர்ந்து வந்துட்டு இருக்கும் அப்படின்னு பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் எல்லாமே மாசா இன்னைக்கு இந்த விவகாரத்தை கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்த செய்திகளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய் ஹிந்த். வந்தே மாதரம்.